ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம alibaba கதை பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத இந்த கதையில் பார்ப்போம். அந்த காசிம் என்ன பண்ணா, விறகு வெட்டி பொழைக்கலான்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்கு போனானா. அப்பன்னு பார்த்து ஒரு வியாபாரி என்ன பண்ணா வந்துட்டு இருந்தான். சரின்னு, என்ன தம்பி இந்த பக்கம் வந்துட்டு இருக்க அப்படின்னோடனே அவர் சொன்னாராம், ஏங்க எனக்கு பொழைக்கிறதுக்கு வழி இல்லை, அதனால கொஞ்சோண்டு விறகு வெட்டி அதுலேருந்து நம்ம கிடைக்கிற வருமானத்தில் நம்ம பொழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். சரின்னா என்ன பண்ணாராம் வியாபாரி, அவர் வழியை பார்த்துட்டு போயிட்டாராம். அதுக்கப்புறம் காசிம் போய் என்ன பண்ணான், கொஞ்சோண்டு விறகு வெட்டிட்டு வந்து அவங்க தம்பிக்கிட்ட போய் தெரு தெருவாக விற்றுட்டு வாப்பா, அதில் வர்ற வருமானத்தை வச்சு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக வந்துட்டானாம். அந்த நேரம்னு பார்த்து அந்த காட்டு பாதையில் ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணாராம், வண்டியில் வந்துட்டு இருந்தாராம். அவருடைய வண்டி வந்து கீழே சாஞ்சிருச்சான். சாஞ்சோடனே அவருடைய கால் வந்து அந்த சக்கரத்தில் மாட்டிடுச்சு. மாட்டினோடனே அவர் அப்படியே கீழே கடந்திருக்கிறாரு. அதை வந்து காசிம் வந்து அடுத்த நாள் தான் வந்து பார்த்துருக்கான். சரி இவருக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பணக்காரருக்கு என்ன செஞ்சான், காசிம் வந்து உதவியெல்லாம் பண்ணியிருக்கான். வண்டியெல்லாம் வெளியில் எடுத்து விட்டுட்டு அவருடைய காலுக்கு மருந்துலாம் போட்டு அவரை பாதுகாப்பாக கொண்டு போய் தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்கான். போனோடனே அந்த பணக்காரர் வந்து கேட்டாராம், தம்பி உன்னை பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரியா இருக்க, ஆனால் நீ என்னன்னா ஏன்பா இப்படி விறகு வெட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த காசிம் சொன்னாராம், நான் வந்து நல்லா தாங்க இருந்தேன், இப்போ என்ன செய்யறது, கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து கெட்ட நண்பரோட சேர்ந்து இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாகிட்டேன். அப்போ வந்து சக்தி இருந்துச்சு, புத்தி இல்லாமல் போயிடுச்சு, இப்போ புத்தி வந்திருக்கு, என்கிட்ட இப்போ சக்தி இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாராம். அதுக்கு சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து உனக்கு ஏதாவது உதவி செய்கிறேன், நீ என்னோட எங்கள் வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே நானும் என் தம்பியும் உங்களோட வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பணக்காரர் இருந்தார்ல அவருடைய வீட்டுக்கு போனாங்களாம். என்னோட உயிரை காப்பாத்துன அது வந்து உனக்கு ரொம்ப புண்ணியமாக இருக்கும், அதனால உன்னுடைய உதவியை நான் மறக்க மாட்டேன், நீ என்னோட வந்துரு, உனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரர் என்ன பண்ணாராம், அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாராம். அப்போது வந்து இவ்வளோ வசதியாக இருக்கீங்களே, நீங்கள் வந்து என்னை வந்து அழைச்சிட்டு வந்திருக்கீங்களே, நான் வந்து ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப வீணாக போய் கிடந்தேன், நீங்கள் என்னை வச்சு என்ன ஏன் பண்ண போகிறீங்க, என்னையும் என் தம்பி விட்டுருங்க, நீங்கள் வந்து எப்போதும் போல் உங்கள் வேலையை பாருங்க ஐயா அப்படின்னு சொன்னாராம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வந்து நீ நல்ல பிள்ளை தான், ஆனால் வந்து நீ வந்து ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்ட, அதனால் உனக்கு நான் ஒரு உதவி செய்யணும், நீ வந்து என்னோட உயிரையே காப்பாற்றிருக்க, அது இல்லாமல் என்னோட வியாபாரத்துக்கு நீ உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். ஒரு மனுஷன் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த பொருளெல்லாம் வந்து வீண் செலவு செய்ய மாட்டான். ஆனால் அவனுடைய மூதாதையெல்லாம் சொத்து இருக்குல்ல, அந்த தாத்தா பாட்டி சொத்து அப்படின்னாக்கா அது சும்மா தானே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக செலவு பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களாம். அது மாதிரி இல்லாமல் உண்மையாக உழைச்சி சம்பாதிக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பணம் வந்து எப்படி இருந்தாலும் ஒட்டும். அதனால நீ இனிமே உண்மையாக உழைச்சி சம்பாரித்து பொழைச்சிக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறேன், வாங்கப்பா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாராம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நம்ம அடுத்த கதையில் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மற்ற கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.